தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திமுகவின் ஆறு முக்கிய அடிமைகள் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவை தேர்தலில் நூலிழையில் ஆட்சியை பிடித்தது. ஆனால் கடந்த நான்காண்டு காலமாக திமுக அரசு சொல்லிக்கொள்ளும்படியாக எதையும் செய்யவில்லை. திமுக கூட்டணி கட்சிகள் அடிமை சாசனம் எழுதிவிட்டதாகவே தோன்றுகிறது. இதில் ஆறு முக்கிய அடிமைகளை பற்றி இப்பொழுது பார்க்க போகிறோம். முதலாவது அடிமை காங்கிரஸ். காங்கிரஸ் தமிழகத்தில் அறுபத்தாறு சட்டசபை தொகுதிகளில் அதிமுக கூட்டணியில் போட்டியிட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு சட்டசபை தேர்தலில் திமுகவுடன் நூற்றி பதினேழு சட்டசபை தொகுதிகளில் போட்டியிட்டது. இன்று அதன் நிலையோ பரிதாபம். வெறும் இருபத்தைந்து தொகுதிகளில் திமுகவுடன் கூட்டணி அமைத்து போட்டியிடுகிறது. அதேபோன்று பாராளுமன்ற தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணி அமைத்து முப்பது தொகுதிகளிலும், அதேபோன்று திமுகவுடன் கூட்டணி அமைத்து முப்பது மற்றும் இருபது தொகுதிகளிலும் போட்டியிட்ட காங்கிரஸ் கட்சி தற்பொழுது வெறும் பத்து தொகுதிகளில் மட்டும்தான் திமுக கூட்டணியில் போட்டியிடுகிறது. மேலும் வருகிற சட்டசபை பாராளுமன்ற தேர்தல்களில் காங்கிரஸ் கட்சிக்கு வழங்கப்படும் எண்ணிக்கையை குறைக்க திமுக திட்டமிட்டுள்ளது. வேறு வழியில்லாமல் காங்கிரஸ் திமுக கூட்டணியில் இருந்து வருகிறது. அண்டை மாநிலங்களில் காங்கிரஸ் வீழ்ச்சியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. தமிழகத்தில் திமுகவுடன் தயவில் ஏதோ சரிக்கு சமமாக சமாளித்து கொண்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில் திமுகவை எதிர்த்து அரசியல் செய்ய காங்கிரஸ் விரும்பவில்லை. காங்கிரஸ் தன்னால் தனித்து போட்டியிட முடியாது என்பது தெரியும். தனித்து போட்டியிட்டால் தனக்குத்தான் வீழ்ச்சி என்று தெரியும். ஆகவே காங்கிரஸ் கட்சி திமுகவுடன் கூட்டணி அமைத்து போட்டியிடுகிறது. அதே நேரத்தில் திமுக செய்கின்ற எந்த ஊழல்களையும் கண்டுகொள்ளாமல் இருந்து வருகிறது. இதுதான் மிகவும் வேதனையான ஒரு விஷயம். கேவலம் ஒரு இருபத்தைந்து எம்எல்ஏ சீட்டுகளுக்காக காங்கிரஸ் தன்னுடைய தன்மானத்தை திமுகவிடம் அடகு வைத்துவிட்டது. திமுகவின் மற்றொரு முக்கியமான அடிமை திருமாவளவன். இவர் விடுதலை சிறுத்தை கட்சியின் தலைவர். தலித் மக்களுக்காக கட்சி நடத்துகிறார். ஆனால் திமுக ஆட்சியில் தலித்துகளின் நிலைமையோ பரிதாபம். தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள் கோயிலுக்குள் நுழைய முடியாத ஒரு சூழ்நிலை உள்ளது. தமிழகம் முழுவதும் தாழ்த்தப்பட்ட சமூகத்தினர் மீது ஆதிக்க சாதியினர் வன்முறைகளை கட்டவிழ்த்து விடுகிறார்கள். திமுக ஆட்சியில் தாழ்த்தப்பட்டவர்களுடைய வாழ்க்கை தரம் உயரவில்லை. ஆனால் திமுகவிடம் கேவலம் இரண்டு எம்பி சீட்டுகளுக்காகவும் நான்கு எம்எல்ஏ சீட்டுகளுக்காகவும் திருமாவளவன் கட்சியை அடகு வைத்து விட்டார்.
திமுகவின் மூன்றாவது முக்கிய அடிமை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி. இதன் மாநில பொதுச் செயலாளர் முத்தரசன். இந்த கட்சி தமிழகத்தில் எங்குமே கிளைகள் கிடையாது. தஞ்சாவூர் மாவட்டத்தில் மட்டும்தான் ஒரு சில இடங்களில் உள்ளது. ஆனால் இந்த கட்சி திமுகவிடம் தேர்தல் நேரங்களில் நான்கு எம்எல்ஏ சீட்டுகளையும் இரண்டு எம்பி சீட்டுகளையும் பெற்று அரசியல் ஆதாயம் அடைந்து வருகிறது. மேலும் திமுக அமைச்சர்களிடம் கமிஷன் வாங்கி வருகிறது. ஆகவே இந்த கட்சியை மற்ற எந்த கட்சியும் கூட்டணியில் சேர்க்க தயாரில்லை. ஆகவே திமுகவிடம் முத்தரசன் சரணடைந்து விட்டார். திமுகவிடம் அடிமை சாசனம் எழுதி கொடுத்து விட்டார் என்றே சொல்லலாம். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தோழர்கள் திமுக உடன்பிறப்புகளின் உடன்பிறந்த உடன்பிறப்புகளாக மாறிவிட்டார்கள். திமுகவின் மற்றொரு அடிமை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி. இதன் பொதுச் செயலாளர் சண்முகம். தொழிலாளர்கள் நலனுக்காக இந்த பொது உடைமை கட்சி போராட்டங்கள் பல நடத்தின. ஆனால் இன்று காலம் மலையேறிவிட்டது. தொழிலாளர்களை இந்த கட்சி மறந்துவிட்டது. தமிழகம் முழுவதும் தொழிற்சாலைகளில் தொழிற்சங்கம் வைத்துள்ள இந்த கட்சி தொழிலாளர்களுடைய நலன் நசுக்கப்படுகிறது. திமுக அரசாங்கம் தொழிலாளர் விரோத போக்கை கடைபிடித்து வருகிறது. மேலும் ஆக்கிரமிப்பு பகுதிகளில் ஏழை மக்களுடைய வீட்டை இடித்து வருகிறது. ஆனால் இந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி திமுகவை எதிர்த்து குரல் கொடுக்காமல் திமுகவின் அடிமையாக மாறிவிட்டது. திமுக ஆட்சியை எதிர்த்து போராட்டங்களோ ஆர்ப்பாட்டமோ பேரணியோ எதுவும் நடத்தாமல் பேசா மடந்தையாக இருந்து வருகிறது. திமுகவின் மற்றொரு அடிமை வை கோபால்சாமி. இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு வரி வாரிசு அரசியலை எதிர்த்து தனி கட்சி ஆரம்பித்தார். இவர் கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட பொழுது இவருக்காக ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் தீக்குளித்து உயிரிழந்தார்கள். எந்த கட்சியிலிருந்து வெளியே வந்தாரோ அதே கட்சியோடு கூட்டணி வைத்துள்ளார். தற்பொழுது திமுகவின் வாரிசு அரசியலை கண்டுகொள்ளாமல் இருப்பதுடன் இவருடைய கட்சியையுமே வாரிசு அரசியலாக மாற்றிவிட்டார். இவருடைய மகனை எம்பி ஆக்கியுள்ளார். தற்பொழுது இந்த கட்சிக்கு ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் பதவியும் நான்கு சட்டமன்ற உறுப்பினர் பதவியும் உள்ளனர். மதிமுகவின் வாக்கு வங்கி ஒரு சதவீதத்துக்கும் கீழே போய்விட்டது. தற்பொழுது அந்த கட்சியை எந்த கட்சியும் கூட்டணி சேர்த்து கொள்ள தயார் இல்லை. திமுகவை விட்டால் வேறு ஆள் இல்லை. ஆகவே திமுகவிடம் வை கோபால்சாமி அடிமை சாசனம் எழுதி கொடுத்து விட்டார். திமுகவின் மற்றொரு முக்கியமான அடிமை ஜவஹர்லா. இந்த ஜவஹர்லா மனிதநேய மக்கள் கட்சியின் தலைவர். திமுக தன்னுடைய தேர்தல் அறிக்கையில் இஸ்லாமிய சிறை கைதிகளை விடுதலை செய்வோம், இருபத்தைந்து ஆண்டுகளாக சிறையில் இருக்கிற இஸ்லாமிய சிறை கைதிகளை விடுதலை செய்வோம் என்று கூறியது திமுக. ஆனால் திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் இஸ்லாமிய சிறை கைதிகளை மறந்துவிட்டது. இஸ்லாமிய சிறை கைதிகளுடைய வழக்கு நீதிமன்றத்துக்கு வரும்போதெல்லாம் திமுக அரசு வழக்கறிஞர் அவர்களை விடுதலை செய்யக்கூடாது என்று கோரிக்கை வைத்து வருகிறார். இதனால் தொடர்ந்து இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக இஸ்லாமிய சிறை கைதிகள் சிறையில் இருந்து வருகிறார்கள். ஆனால் ஜவஹர்லா திமுகவை எதிர்த்து குரல் கொடுக்காமல் திமுகவின் அடிமையாக மாறிவிட்டார். மேலும் இவருக்கு அமைச்சரிடமிருந்தும் ஒப்பந்ததாரர்களிடமிருந்தும் மாதந்தோறும் கமிஷன் வருகிறது.